சில குறைகளை நம்ம கண்டறிந்துள்ளோம். அந்த குறைகளை இப்போது பார்க்கலாம். இதில் பார்த்திங்கன்னா மணிமொழி, தமிழ் செல்வி ஸோ அப்படிங்கிற ரெண்டு வாலண்டியர் என்ன செஞ்சுருக்காங்க, அரியலூரில் எடுத்திருக்காங்க. ஸோ இதெல்லாம் வந்து ஒரு உறுதி உதாரணங்கள் தான். ஸோ இதில் பார்த்திங்கன்னா ரெண்டு மொபைல் நம்பர் இருக்குது, ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. சரியா? ரெண்டு பேர் எடுத்திருக்காங்க, ரெண்டுமே சேமாக தான் இருக்குது. ஸோ இந்த நம்பரை நம்ம சர்ச் பண்ணி பார்க்கும்போது இதில் head of the household name வந்து கார்த்திக், சேகர் அப்படிங்கிற ரெண்டு பேர் இருக்குது. ஸோ
இந்த ஃபேமிலியில் குடும்ப உறுப்பினர் நபர் எண்ணிக்கை வந்து சேமாக இருக்குது, ரெண்டுமே ஒரே ஃபேமிலியாக இருக்குது. அதை தான் நம்ம மொபைல் நம்பரை காப்பி பண்ணி கீழே மொபைல் நம்பர் ரெஃபரன்ஸ் அப்படின்னு கொடுத்துருக்கோம்ல, அதில் போய் நாங்கள் செக் பண்ணி பார்க்குறோம். அப்படி செக் பண்ணி பார்க்குறது எல்லாத்துக்கும் மேண்டேட்டரி இல்லை. ஸோ ஒரு சிலவங்களுக்கு ஃபேமிலி மெம்பர் ஒன்று போல் இருக்குது, எண்ணிக்கை ஒரே மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் செக் பண்ணுறோம். இதில் கவிதா, மகேஷ் அப்படின்னு ரெண்டு பேர் ரெண்டு டைம் என்ன செஞ்சுருக்கு, வந்திருக்கு. ஸோ அப்போனா இது சன் தான், அவங்க ஒய்ஃப் தான். அப்படிங்கும்போது இது டூப்ளிகேட்டாக தான் இருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நாங்கள் செக் பண்ணுறோம். இது போல் நீங்களும் செக் பண்ணி தான் சரி பண்ணணும்.
ஹெட் ஆஃப் the ஃபேமிலியை மட்டும் மாற்றி போட்டுட்டு மற்ற எல்லாமே என்ன செஞ்சுருக்காங்க, அந்த சர்வேயை ரெண்டுமே ஒரே ஃபேமிலிக்கு என்ன செஞ்சுருக்காங்க, எடுத்திருக்காங்க. ரெண்டு தன்னார்வலர் ஒரே ஃபேமிலியை ரெண்டு டைம் என்ன செஞ்சுருக்காங்க, எடுத்திருக்காங்க. ஹெட் ஆஃப் the family மட்டும் சேஞ்ச் பண்ணி மற்றதெல்லாம் க அப்படியே போட்டிருக்காங்க. ஸோ இது போல் ஒரே குடும்பத்தை நம்ம என்ன செய்யக்கூடாது, ரெண்டு டைம் எடுக்கக்கூடாது. இந்த பிரச்சனை மட்டும் இல்லாமல் இன்னும் சில பிரச்சனைகள் இருக்குது. ஸோ இது பார்த்திங்கன்னா சென்னையில் கிறிஸ்டி அப்படிங்கிறவங்க எடுத்திருக்காங்க. இது எல்லாமே ஒரு சில உதாரணங்கள் மட்டும்தான். ஸோ இவங்க எப்படின்னா நம்ம வந்து இது வந்து களத்துக்கே போகலை அப்படிங்கிறது நம்ம ஈஸியாக உணர்ந்துடலாம். எப்படின்னு பாருங்கள். இதில் சேம் ஃபேமிலி அப்படிங்கிறத ரெண்டு கீப் பண்ணியிருக்காங்க. மூணு இது வந்து சரவணன் ஆதார் அப்படிங்கிறத என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் எப்படி சார் பிரச்சனை அப்படின்னா ஹெட் ஆஃப் the family அப்படிங்கிறத வச்சு மட்டும் இவங்க போட்டாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா சரவணன் அப்படிங்கிறது ஒரு அஞ்சு இடத்துல என்ன செய்யுது நமக்கு இருக்குது. ஸோ அப்போ என்ன என்ன பார்க்காங்கன்னா சரவணன் அப்படிங்கிறத பார்த்துட்டு ஃபஸ்ட்டு இது கரெக்டாக இருக்குது, மேல் தானே நாற்பது, ஸோ இது கரெக்டு. ஸோ இதை நான் இதை நம்ம வந்து என்ன செய்தோம், கீப்னு கொடுத்துட்டோம். அதுக்கடுத்து பார்த்தா சரவணன் இருக்கிறதெல்லாம் டூப்ளிகேட்டு, அதை டூப்ளிகேட்னு கொடுத்துருவோன்றாங்க. ஸோ இது வந்து என்னென்னா இந்த சரவணன் அப்படிங்கிறது Responder name, சரியா? ஸோ இது ஒரு ஆள் தான் சொல்லுவாங்க, சரியா? Responder name வந்து யார் பதில் சொல்லுதாங்களோ அவங்க வந்து ஒரே ஆள் தான். அப்போ நம்ம செக் பண்ண வேண்டிய எதுனா family member. So family member பார்த்திங்கன்னா பட்டு, முத்துப்பாண்டி, மரியம், மால், முத்துலட்சுமி, இது வந்து வேறு, சரியா? ஸோ அப்போ இது மூணுமே நாலுமே கரெக்டாக தான் இருக்குது. இதோட மொபைல் நம்பர் ஒரே மாதிரி இருக்கிறதுனால நாங்கள் கொடுத்துருக்கோம். சரியா? சப்போஸ் இதே இது வேறு இடத்துல வந்திருந்ததுன்னா நீங்கள் டெலீட் பண்ணது சாத்தியம். நீங்கள் டேரெக்டாக டெலீட் பண்ணும்போது என்ன டீட்டெயில் போட்டிருக்கீங்க அப்படின்னு பார்த்தோம்னா, சரவணன் ஆதார், சரவணன் ஆதார், சரவணன் ஆதார்னு கொடுத்துருக்காங்க. அப்படின்னா இது வந்து சரவணனோட ஆதாரு அப்படின்னு. ஆனால் இங்கே ஆதார் நம்பர் பார்த்தா எல்லாமே வேறு நம்பர் தான் இருக்குது, எதுவுமே ஒரே நம்பர் என்ன செய்யலை இல்லை. அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, இந்த ரெஸ்பாண்டன்ட் நேமை பார்த்து இது எல்லாத்தையும் ஒன்று போல் என்ன இருக்குது, அதனால் ஃபஸ்ட்டை மட்டும் கீப் பண்ணிவிட்டு மற்றதெல்லாம் டெலீட் பண்ணிடலான்னு போட்டிருக்காங்க. சரி, இது ஒரு தடவை தானா அப்படின்னு பார்த்தோம்னா, இதே இவங்க வந்து அகைன் வந்து என்ன செஞ்சுருக்காங்க, அதே இதை தவிர தான் என்ன செஞ்சுருக்காங்க, அகைன் கொடுத்துருக்காங்க. எப்படின்னா இங்கே பார்த்தோம்னா இதில் சிவா அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இந்த நாலு இடத்துல சிவா அப்படிங்கிறது இருக்குது. இது வந்து ரெஸ்பாண்ட் பண்ணவங்க, அதில் சிவாங்கிற ஒரு பேர் தான் இருக்கும். ஃபேமிலி மெம்பரில் தான் நமக்கு என்ன செய்யணும், வேறு வேறு பேர் இருக்கணும். ஃபேமிலி மெம்பரில் பார்த்தோம்னா சிவா, எல்லம்மாள், ஸோ சரஸ்வதி, சந்தோஷ், நாலுமே வேறு ஆள் தான் இருக்குது. பட் ஆனால் அவங்க என்ன நினச்சிட்டாங்க, அந்த நேமை பார்த்துட்டு, அதாவது Responder name ஐ பார்த்து அது டூப்ளிகேட் அப்படிங்கிற மாதிரி என்ன செஞ்சுருக்காங்க, போட்டிருக்காங்க. ஸோ இதை கவனமாக என்ன செய்யணும் செய்யணும். நீங்கள் டெலிட்னு கொடுக்கீங்கன்னா எங்களுக்கு ரீசன் கொடுத்துருங்க. ரீசன் கொடுத்து தான் நீங்கள் என்ன செய்யணும், பண்ணணும். ரீசன் கொடுக்கறத வச்சு தான் நாங்கள் என்ன செய்ய முடியும், செக் பண்ண முடியும். ஸோ நீங்கள் டெலிட்னு கொடுத்தா அதுக்கான ரீசன் கொடுத்தா மட்டும்தான் நாங்கள் என்ன செய்ய முடியும், டெலீட் பண்ண முடியும். நிறைய பேர் ஆதார் நம்பர் போட்டுட்டு அதில் வந்து கீப் அப்படின்னு கொடுக்காம டெலீட்னே கொடுத்துருக்கீங்க. ஆதார் நம்பர் சேஞ்ச் பண்ணியிருக்கிறதுல டெலீட்னே கொடுத்துருக்கீங்க. அப்படி கொடுக்கக்கூடாது. இப்போ ஆதார் நம்பர் இப்படி போட்டிருக்கீங்க அப்படின்னா அதுக்கு பக்கத்தில் இப்படி கீப்னு போடுறது கரெக்ட். நீங்கள் என்ன பண்ணியிருக்கீங்க, ஆதார் நம்பரை மாற்றி கொடுத்துட்டு இதில் டெலீட்னு போட்டிருந்தீங்க. ஸோ அப்படியும் நம்ம கொடுக்கக்கூடாது. இந்த மாதிரி சில பிரச்சனைகளை நம்ம சரி பண்ணினா விரைவில் நம்ம எஸ்டி சர்வேயை கம்ப்ளீட்டாக முடிச்சுட்டு நம்ம வந்து எளிமையாக என்ன செஞ்சிடலாம், இதை கடந்து போயிடலாம். நன்றி, வணக்கம்.